பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். யோவான் அதிகாரம் பதினான்கு முதல் இருபத்தேழு வரை. சமாதானத்தையே உங்களுக்கு விட்டுப் போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு தருகிறேன், உலகம் கொடுக்கிறவிதமாய் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. இயேசு தன்னுடைய சீடர்களுடன் கடைசி விருந்து சாப்பிட்ட போது அவர்கள் வருத்தத்தில் மூழ்கியிருந்தனர். ஏனென்றால் அவர் விரைவில் அவர்களை விட்டு பிரியப்போவதை அறிந்திருந்தனர். அப்போது இயேசு அவர்களுக்கு சமாதானத்தை வாக்களித்தார். இது உலகத்தின் தற்காலிக சமாதானம் அல்ல, மாறாக நித்திய சமாதானம் ஆகும். இயேசுவே, உமது அற்புதமான சமாதானத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த உலகத்தில் எல்லா இடங்களிலும் போர்களும் வன்முறைகளும் மனக்கலக்கங்களும் நிறைந்திருக்கின்றன. ஆனால் நீர் எங்களுக்கு தரும் சமாதானம் எல்லா புரிதலுக்கும் மேலானது. கர்த்தாவே, எங்கள் மனதில் உள்ள அனைத்து கவலைகளையும் பயங்களையும் உமது கைகளில் ஒப்படைக்கிறோம். எங்கள் இதயத்தில் சந்தேகங்களும் விசுவாச குறைவும் இருக்கும்போது உமது வார்த்தையின் மூலமாக எங்களுக்கு நிச்சயம் தாருங்கள். ஒவ்வொரு சோதனையிலும் உமது கிருபை போதுமானது என்பதை எங்களுக்கு உணர்த்துங்கள். எங்கள் குடும்பங்களில், பணியிடங்களில், சமுதாயத்தில் சமாதானத்தை பரப்பும் கருவிகளாக எங்களை பயன்படுத்துங்கள். எங்கள் வார்த்தைகளும் செயல்களும் மற்றவர்களுக்கு அமைதியையும் ஆறுதலையும் தர வல்லமை தாருங்கள். பகைமைகள் உள்ள இடத்தில் மன்னிக்கும் மனதையும், வெறுப்பு உள்ள இடத்தில் அன்பையும் விதைக்க உதவுங்கள். இயேசுவே, உமது சமாதானம் எங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு கோணத்தையும் நிரப்பி, எங்களை முழுமையான மகிழ்ச்சியில் வழி நடத்துங்கள். இந்த நாள் முழுவதும் உமது சமூகத்தில் நிலைத்திருக்கும் அருளை தாருங்கள். உங்களிடம் எங்களின் வாழ்வை ஒப்படைக்கிறோம். எங்கள் ஒவ்வொரு செயலும் எங்களிடம் நிலைத்து இருக்கட்டும். உங்கள் சாட்சியாக நாங்கள் இன்றைய நாளில் உமது விருப்பப்படி வாழ எங்களுக்கு வழி காட்டுங்கள். நீங்கள் எங்களுக்கு வலிமையையும் தெளிவையும் வழங்குங்கள். இன்று சந்திக்கக்கூடிய சோதனைகளில் நாம் வெற்றி பெறும் வகையில் உங்கள் கைப்பிடியில் எங்களை நடத்துங்கள். எங்களை எல்லாம் தீமையிலும் இருந்து காத்து எங்களுக்கு நன்மைகளை வழங்குங்கள். ஆமென்.
ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும். பரமண்டலங்களிலே இருக்கிற பிதாவாகிய சர்வேசுரா, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்டு இரட்சித்த சுதனாகிய சர்வேசுரா, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். பரிசுத்த ஆவியாகிய சர்வேசுரா, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். அர்ச்சிஷ்ட தம திரித்துவமாயிருக்கிற ஏக சர்வேசுரா, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். நித்திய பிதாவின் சுதனாகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். மனுவுரு எடுத்த தேவவார்த்தையானவராகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். புதிய நித்திய ஏற்பாட்டினுடைய கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். பூங்காவனத்தில் அவஸ்தைப்பட்டபொழுது நிலத்தில் சிந்தப்பட்ட கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். கசையால் அடிபட்டபோது ஏராளமாய் சிந்தப்பட்ட கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். முள்முடி சூட்டப்பட்டபோது வடிந்தோடிய கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். சிலுவையில் சிந்தப்பட்ட கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். எங்கள் மீட்பின் விலையாகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். பாவமன்னிப்புக்கு இன்றியமையாததான கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். திவ்ய நற்கருணையில் பானமாயிருப்பதும் ஆத்துமாக்களை கழுவித் துடைப்பதுமான கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். இரக்கத்தின் பெருக்கமாகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். பசாசுகளின் மேல் வெற்றி கொண்ட கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். வேதசாட்சிகளின் திடமாகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். ஸ்துதியர்களுடைய பலமான கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். கன்னியர்களின் பிறப்பிடமாகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். ஆபத்திலுள்ளவர்களின் சகாயமாகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். துன்புறுவோரின் துயர் நீக்கும் கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். அழுகையில் ஆறுதல் அளிக்கும் கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். மனஸ்தாபப்படுவோரின் நம்பிக்கையான கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். மரிப்போரின் மனச்சாந்தியான கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். இருதயங்களில் அமைதியும் இனிமையுமான கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும்.
நித்திய சீவியத்தின் வாக்குத்தத்தமான கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். ஆத்துமாக்களை உத்தரிப்பு ஸ்தலத்திலிருந்து விடுவிக்கும் கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். எல்லா மகிமைக்கும் மதிப்புக்கும் முற்றிலும் தகுதி வாய்ந்த கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனுடைய செம்மறியே, எங்கள் பாவங்களை போக்கியருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனுடைய செம்மறியே, எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனுடைய செம்மறியே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. செபிப்போமாக. சர்வவல்லவரும் நித்தியருமான சருவேசுரா, உமது ஏககுமாரனை உலக மீட்பராக நியமித்து அவரது இரத்தத்தால் பாவப்பரிகாரம் பெற திருவுளமானீரே. எங்களது மீட்பின் விலைப்பொருளாகிய அந்த திரு இருதயத்தை வணங்கி ஆராதித்து அதன் வல்லமையால் இவ்வுலக வாழ்வின் தீமைகளிலிருந்து பாதுகாக்கப்படவும் பரலோகத்தில் நித்திய சம்பாவனையை பெற்று மகிழவும் அருள் புரியுமாறு மன்றாடுகின்றோம். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவரான இயேசுநாதருடைய திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தருளும். ஆமென். என் தேவனே, உம்மை விசுவசிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை நம்புகிறேன், உம்மை நேசிக்கிறேன். உம்மை விசுவசியாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்காதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பை கேட்கிறேன். ஓ மகா பரிசுத்த திரித்துவமே, பிதாவே, சுதனே, இஸ்பிரீத்து சாந்துவே, உம்மை மிகவும் ஆராதிக்கிறேன். உலகெங்குமுள்ள நற்கருணை பேழைகளிலிருக்கும் சேசு கிறிஸ்துவின் விலை மதிக்கப்படாத திருச்சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆத்துமத்தையும் தெய்வீகத்தையும் அவருக்குச் செய்யப்படும் நிந்தை, துரோகம், அலட்சியத்துக்கு பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். சேசுவின் திருஇருதயத்தினுடையவும் மரியாயின் மாசற்ற இருதயத்தினுடையவும் அளவற்ற பேறுபலன்களை பார்த்து நிற்பாக்கிய பாவிகளை மனந்திருப்பும்படி மன்றாடுகிறேன். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.